வானத்து நிலவெடுத்து வாசலில் வைக்கட்டுமா, செவ்வந்தி பூக்களிலே பந்தலை போடட்டுமா? ஆனந்த கும்மி போடுது நெஞ்சம், ஆசையில் கண்கள் தேடுது தஞ்சம். அழகு பூங்கொடியே காதலை கட்டி வைக்க கட்டுத்தறி இல்லை, வானவில் மழைப்பட்டு கரைவதும் இல்லை. வானத்து நிலவெடுத்து வாசலில் வைக்கட்டுமா? மன்மதன் வீட்டு தோட்டத்தில் நம் நெஞ்சம் சுற்றுவதென்ன, கண்ணாமூச்சி ஆட்டத்தில் பூக்கள் கை தட்டுவதென்ன? சிரிக்கின்ற மலருக்கு கவிதை சொல்லிக் கொடு, சிரிக்கின்ற இரவுக்கு கனவை அள்ளிக்கொடு. கன்னத்தில் கன்னத்தில் மீசை உரசுது, கண்ணுக்குள் கண்ணுக்குள் மின்னல் அடிக்குது. காதலை கட்டி வைக்க கட்டித்தறி இல்லை, வானவில் மழைப்பட்டு கரைவதும் இல்லை. வானத்து நிலவெடுத்து வாசலில் வைக்கட்டுமா, செவ்வந்தி பூக்களிலே பந்தலை போடட்டுமா? சித்திரை பெண்ணே வெட்கத்தில் தூரத்தில் போகச் சொல்லு, கட்டளையிட்டு சொர்க்கத்தை பக்கத்தில் நிற்கச் சொல்லு. இனிக்கின்ற இளமைக்கு சிறகை கட்டி வீடு, மிதக்கின்ற நிலவுக்கு நடக்க கற்றுக்கொடு. என்னவோ என்னவோ எனக்குள் நடக்குது, அம்மம்மா அம்மம்மா மனசு பறக்குது. காதலை கட்டி கட்ட கட்டித்தறி இல்லை, வானவில் மழைப்பட்டு கரைவதும் இல்லை. வானத்து நிலவெடுத்து வாசலில் வைக்கட்டுமா, செவ்வந்தி பூக்களிலே பந்தலை போடட்டுமா? ஆனந்த கும்மி போடுது நெஞ்சம், ஆசையில் கண்கள் தேடுது தஞ்சம். அழகு பூங்கொடியே காதலை கட்டி வைக்க கட்டுத்தறி இல்லை, வானவில் மழைப்பட்டு கரைவதும் இல்லை. வானத்து நிலவெடுத்து வாசலில் வைக்கட்டுமா, செவ்வந்தி பூக்களிலே பந்தலை போடட்டுமா?